நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் வழக்கறிஞர் மனு. கீழப்பாட்டம் வக்கீல் பேச்சுமுத்து தலைமையில் அளித்த மனுவில், மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களில் பணி மாறுதலில் முறைகேடுகள் நடந்து வருகிறது. எனவே இந்த பணி மாறுதல்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து விற்பனையாளர்களிடம் கவுன்சிலிங் மூலம் இடமாறுதல் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது.
துறையில் பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் விற்பனையாளர்கள் பணி மாறுதலுக்கு மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் லஞ்ச லாவண்யம் பெற்றுக்கொண்டு முறைகேடான முறையில் தகுதியில்லாத நபரை மேலாளராகவும் விற்பனையாளராகவும் பணியில் அமர்த்தி வருகிறார்கள். அப்படி கையூட்டு கொடுத்து லஞ்சம் கொடுத்து பதவிக்கு வருபவர்கள் சாதி ரீதியாகவும் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். அதிகாரிகள் சாதி ரீதியாகவும் லஞ்ச லாவண்யம் பெற்றுக்கொண்டும் பதவியில் அமர்த்தப்படுவார். குறிப்பிட்ட அதிகாரிகள் குறிப்பிட்ட சிலரை மோசடியாக தகுதி இல்லாதவர்களை அந்த பணியில் பணி மாறுதல் கொடுத்திருக்கிறார்கள். மேலாளர் பதவிக்கு தகுதி இல்லாதவர்கள் சிலர் மேலாளராக இருந்து வருகிறார்கள். அதனால் அவர்கள்தான் முக்கியமாக இந்த கடத்தலுக்கும் லஞ்ச லாவண்யத்துக்கும் காரணமாக இருக்கிறார் குறிப்பிட்ட மேலாளர்கள். இவர் பெறப்படுகிற லஞ்சம் லாவண்யம் உயர் அதிகாரிகள் வரைக்கும் செல்வதாக தகவல் வருகிறது.
இப்போ இவங்க மேலே என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்.
அதான் அது பணியிடை மாற்றமா இல்லை பணி நீக்கமா?
தற்காலிகமாக பணி நீக்கம் செய்து நடவடிக்கை எடுத்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.